வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் விதைகள்லாம் விதைக்க போகிறேன். அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, நான் எப்படி விதைக்கிறேன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் வந்து இந்த 3 விதைகள் தான் இன்றைக்கி விதைக்க போகிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தனியா, இது தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ரெண்டாவது இது வந்து சம்பா கோதுமைங்க. சம்பா கோதுமை ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து இந்த மாதிரி ஒரு பேப்பரில் போட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இப்போ வந்து லேசாக வந்து முளை கட்டியிருக்கு. ரொம்ப லேசாக முளை கட்டியிருக்கு, அந்த அளவுக்கு தெரியல. நம்ம விதைச்சிட்டா அது நல்லா சூப்பராக முளைஞ்சி வந்துடும். இங்கே பாருங்கள், லேசாக வந்து முளை கட்டியிருக்கு. இதை விதைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இது வந்து வெந்தயம். இதுவும் அதே தாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நான் தண்ணியில் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அடுத்த நாள் வந்து டிஷ்யூவில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது சூப்பராக முளை கட்டி வந்திருக்கு. இப்போ இது மூணுத்தையும் நம்ம விதைச்சிடலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து இதுதான் தனியாக தான் விதைக்க போகிறேன். வாங்க, நான் எப்படி விதைக்கிறேன்னு பார்க்கலாம். மண் கலவெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நல்லா மண்புழு உரம்லாம் போட்டு சூப்பராக மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் இந்த இதில் வந்து நான் தனியாக விதைக்க போகிறேன். தனியா வந்து ஆல்ரெடி ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு தண்ணியில் கொஞ்சம் ஊற வைக்கணும். என்கிட்ட பஞ்சகாவியா இல்லை, நான் பஞ்சகாவியால் தான் ஊற வச்சு போடுவேன். காலி ஆயிடுச்சு, வாங்கணும். அதனால பச்சை தண்ணியிலே நான் வந்து போட்டு ஊற வச்சுருக்கேன். ரொம்ப நேரம் ஊறக்கூடாதுங்க, ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளவே நான் ஊற வச்சா போதும். 5 நிமிஷம் இல்லை, அதிகபட்சம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் விதைச்சிருங்க. ரெண்டு ரெண்டாக தான் உடைக்கணும் அப்படின்னு இல்லைங்க. லேசாக அந்த முழு தனியாக வந்து உடப்பட்டு அப்படியே கூட இருந்தால் கூட பரவாயில்ல. உடைச்சிருக்கிறேன், ஆனால் பிரிஞ்சிச்சு வரல, அப்படியே ஒன்றாவே இருக்குது, முளைஞ்சிரும். இன்னும் கொஞ்ச நாள்லாம் போனால் நம்மளுக்கு தனியாக வந்து கொத்தமல்லி வந்து கடையில் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா வெயில் நாள் தொடங்கும் போது ரொம்ப டிமாண்ட் ஆகிடும் கொத்தமல்லிக்கு. அதனால் நம்ம வீட்டு தோட்டத்திலேயே இதெல்லாம் வந்து அதிகமாக நம்ம வந்து போட்டு பயிர் வச்சுருந்தோம்னா நமக்கு தேவைப்படும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இப்போ மழை வெயில் காலன்றதுனால எல்லாருமே வந்து இதை செய்யுங்க, ஈஸியாக வளர்ந்துடும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து டைம் எடுக்குங்க, சீக்கிரம் வளர்ந்துராது. ஒரு 10 நாளாவது கண்டிப்பாக ஆகும். நீங்கள் ஆனால் தினந்தோறும் தண்ணி மட்டும் காலையிலையும் சாயந்தரையும் தெளித்து விடுங்க, சூப்பராக வளர்ந்து வந்துடும். இப்போ நான் இது ஃபுல்லாக விதைச்சிட்டேன். விதைச்சி இதில் ஊற வச்ச தண்ணியை நான் ஃபுல்லாக தெளிச்சும் விட்டுட்டேன். இது போதுமானது. சாயந்தரமாக வந்து நம்ம கொஞ்சம் லைட்டாக தண்ணி தெளிச்சோம்னா போதும். அதே நேரத்தில் இது மேலே மண் போடாமல் ஒரு தேங்காய் நார் இருந்ததுன்னா அப்படியே லேசாக போட்டு விடுங்க. போட்டுட்டு அது தேங்காய் நார் மேலேயே நீங்கள் தண்ணி தெளிச்சிட்டு வாங்க. தினம்தோறும் காலையிலையும் சாயந்தரமும் 2 வேளை நம்ம வந்து லேசாக இந்த ஒரு பூவாளி மாதிரி இருந்ததுன்னா அதில் வந்து தண்ணி தெளிச்சிட்டு வாங்க.
ஒரு 10 நாளில் இது சூப்பராக வந்து கொத்தமல்லி நம்மளுக்கு வந்து வளர்ந்து வந்துடுங்க. அதனால இது எல்லாருமே வந்து ஈஸியாக நம்ம வளர்க்கக்கூடியது தான். இப்போ நம்ம இதை ஃபுல்லாக விதைச்சி முடிச்சிட்டோம். அடுத்து இப்போ நான் சம்பா கோதுமை வந்து இதில் விதைக்க போகிறேங்க. இது பாருங்க, லேசாக துளிர் விட்டுருக்கு. அதை அப்படியே நம்ம தூவி விட்டுடலாம். இந்த சம்பா கோதுமை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இது இப்போ வந்து மூளை முடுக்கெல்லாம் பரவிக்கிட்டு இருக்கிற ஒரு நோய்க்கு வந்து இது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் இதை நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இந்த நாற்று வந்து நம்ம பச்சையாக வெறும் வயிற்றுல சாப்பிட்டோம்னா சூப்பராக அந்த நோய் வந்து சரியாயிடும்ன்றாங்க. பார்ப்போம், இது விளைஞ்சி வரட்டும். நான் அடுத்த வீடியோ போடுறேன். இது எந்த நோய்க்கு இதை தொடர்ந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் இது விளைஞ்சி வந்ததுக்கப்புறமா நான் சொல்கிறேன். சம்பா கோதுமை இதில் விதைச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து வெந்தயக்கீரை விதைக்க போகிறேங்க. வெந்தயக்கீரை அசால்ட்டாக வளர்ந்துரும், அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. தண்ணியில் போட்டு வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம தூவிட்டாலுமே வந்துடும். நம்மளுக்கு வெயில் காலம் தானே, இந்த வெந்தயக்கீரைலாம் நம்ம அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறது நல்லது சமையலில். ஏன்னா குளிர்ச்சி தரக்கூடியது இது. அதனால் நம்ம எல்லாருமே வந்து தோட்டம் வச்சுருக்கவங்க எல்லாருமே வெந்தயக்கீரையை அசால்ட்டாக வளர்த்து எடுத்துடலாம். அதனால் யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள் எவ்வளோ நல்லா. இதை கூட நம்ம வந்து காலையில் தினந்தோறும் சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்படி முளை கட்டின வெந்தயத்தை வந்து தினமும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா அவ்வளோ நல்லது. யாராவது ரொம்ப உடம்பு ஹீட் ஆயிடுச்சு அப்படின்றவங்க இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக மூணுத்தையும் நம்ம விதைச்சிட்டோம். லேசாக மண் தூவி விட்டுறலாம். ரொம்ப அதிகப்படியான மண் போட்டுறாதீங்க. லேசாக அந்த விதைகள் நம்ம தெரியாத அளவுக்கு நம்ம லேசாக போட்டு விட்டால் போதும். இப்போ இது மூணுத்தையும் நம்ம விதைச்சிட்டோம். ரெண்டுத்துல மண் போட்டு மூடிட்டேன். இதில் வந்து தேங்காய் நார் பஞ்சு இருந்தால் போடலாம். இப்போ என்கிட்ட தேங்காய் நார் பஞ்சு இல்லை, அதனால நம்ம தோட்டத்தில் இருக்கிற அந்த இலை தலையெல்லாம் காஞ்சது இருக்குது, அதையே நான் லேசாக போட்டு விட போகிறேன். இங்கே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் கிடைச்சது தான் இது. அந்த இலைங்கெல்லாம் காஞ்சுது, அதை லேசாக அப்படியே போட்டு விட்றேன். அந்த விதைகள் வந்து லைட்டாக மூடுற மாதிரி இருந்தால் போதும். இந்த தனியாவுக்கு வந்து அழுத்தம் ரொம்ப கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான்.
இப்போ நம்ம கொஞ்சம் லேசாக தண்ணி தெளித்து விட்டுடலாம். தண்ணி மட்டும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து தெளிங்க. ஏன்னா அது நல்லா முளைஞ்சி வர வரைக்கும் தண்ணி ரொம்ப இந்த பூவாளி மாரி இருக்கிற இதில் வச்சு தெளிச்சிங்கன்னா தான் நல்லது. இல்லைன்னா அந்த முளைக்கக்கூடிய அந்த இது வந்து தன்மை வந்து நம்ம தண்ணி தெளிக்கிறதுனால மாறிடக்கூடாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன். நல்லா குளிர தெளித்து விடுங்க. 2 வேளை கண்டிப்பாக தெளிக்கணும். ஃபுல்லாக விதைச்சி தண்ணிலாம் தெளிச்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம எடுத்து நல்லா நிழலாக இருக்கக்கூடிய இடத்துல வச்சு இதை நம்ம ஒரு 10 நாள் பார்க்கணும். வெந்தயம் ஒரு 3 நாள்லேயே முளைஞ்சி வந்துடும். இது எனக்கு ஃபஸ்ட் டைம்ன்றதுனால இது எத்தனை நாள் ஆகும் முளைஞ்சி வர்றதுக்குன்றது தெரியல, பார்ப்போம். இது வந்து ஒரு 10 நாள் டைம் எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா தெரிகிற அளவுக்கு வரணும்னா 10 நாள் ஆகும். இது 3 விளைஞ்சி வரட்டும், அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.
எல்லாத்தையும் நம்ம விதைச்சி முடிச்சிட்டோம். இது வளர்ந்து வரட்டும், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வேறு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.